இனிமேல் உன் முகத்தை நான் பார்க்க முடியாத பாவியாகி விட்டேன் அப்பா.
இளவரசி,
இறைவா, ஆண்டவா.
என்ன தன்னதன்மை அழுது கொண்டிருக்கிறார்?
அமைச்சரே, என் தந்தை இறந்தது என்னால் தாழ முடியவில்லை.
அது மட்டுமல்ல, அழாதீர்கள் அழாதீர்கள். உன் தங்கை அடித்து அரவங்காட்டுக்கு அனுப்ப சொன்னாயே, அரவங்காட்டில் இருவரும் காதலோடு சந்தோஷமாக இருக்கிறார்.
இன்னும் இறக்கவில்லையா சதிகாரி?
இந்த பார் பாடல் ஓசை கேட்கிறது.
மஞ்சள் மஞ்சள் முகம் கொண்டால்
பாத்தியா?
அமைச்சரே, அந்த படுபாவி இறந்து விட்டால் என்று பார்த்தால் அரவங்காட்டிலே சந்தோஷமாக ஆடி பாடி கொண்டிருக்கின்றாரே. இப்போது அரவங்காடு செல்கின்றேன்.
புறப்படுங்கள் இப்பொழுது.
அவர்கள் இருவரையும் நான் கொன்றுவிட்டு வருகின்றேன். ஆனால் ஒன்று, இப்போது நாட்டை நான் தான் ஆட்சி செய்து வருகிறேன்.
என்ன, நீங்கள் தான்
நானும் சென்று விட்டால் என் நாட்டை ஆள்வதற்கு ஒருவர் வேண்டும் அல்லவா?
அப்படிப்பட்டவர் யார் அவர்?
என் நாட்டில் யாரை ஒப்பிட்டு பார்த்தாலும் நீதான் ஐயா, அது
எனக்கு வேணாங்க. எனக்கு வேணாடா.
நீதான் தகுதியானவர். கும்பகர்ணா, எடுத்து சொல்லு. நான் சென்று அவர்களை கொன்று நான் வென்று வருவதற்கு நாட்டை சீரும் சிறப்போடு பார்த்துக் கொள்ள வேண்டும்.
ஆகட்டும் விபீஷணரே.
வெற்றி மாலை எடு மாலை. புறப்படுகின்ற அரவங்காடு அவர்களை சென்று நான் கொன்று விட்டு வருகின்றேன்.
புறப்படுங்க
கருக்கடித்தால் நல்லது என்று பார்க்கின்றேன். இருந்தாலும் புறப்படுகின்றேன்.
புறப்படுங்க. ஏய்
ஐயா, இந்த மாலை பெறுவதற்காக எத்தினி வீட்டு தாலி அறுத்திருப்போம், எத்தினி வைக்க போற பார்த்திருப்ப.
ஏடா இங்க வா.
காலை நேரத்துல உனக்கு மாலை போட்டுட்டாங்க. உன்னை பொதிக்கணுமா எரிக்கணுமா?
ஏய் வா, எனக்கு வேணாம் மாலை. ஏடா கும்பகர்ணன் சொல்லிட்டு போறேன், எப்பவுமே உனக்கு உறக்கமே வராடா.
6 மாசம் தூங்குவோங்க.
எப்பதான் உறங்குங்க நீ? எப்பதான் உறங்குவ?
அடுத்த வார்த்தை.
அடா பாவி.
ஐயா, வடநாட்டிலிருந்து ஓடி வந்தார்.
வாழ வழி இல்லாமல் அலைந்தேன் இருந்தேன், உண்ண உணவில்லாமல் ஓடி வந்தேன். பார்த்தார் எனது திறமையை. அமைச்சர் காரணாக அந்த பதவி கொடுத்து
ஐயா, மன்னர் இல்லாத நாடு
பிணம் பிணம் சூட்டம் சூட்டம் காடு.
இன்று முதல் இந்த நாட்டுக்கு மன்னர்.
நான் தாண்டா மன்ன.
சக்க போடு போடு ராஜா, எங்க காட்டுல மழை பெய்யுது. சக்க போடு போடு ராஜா, எங்க காட்டுல மழை பெய்யுது.
இந்நேரம் சேர்த்து போக வேண்டிய ஆளு நானு. உண்டங்க தாலி ஏத்துங்கிறங்க. ஏண்டா எதுக்கு இந்த பாட்டுங்க?
ஐயா, மறந்துட போதுன்னு பாய்த்தேன். அமைச்சராக இருந்த நீங்கள் இந்த மகேந்திராபுரி நாட்டுக்கு மன்னர்.
இன்று முதல் மன்னனாகிவிட்டேன்.
நீ மன்னர் ஆனதும் நீ பார்த்திருந்த அமைச்சர் பதவி யாருக்கு?
ஆமாண்டா டேய், எனக்கு ஒரு அமைச்சர் வேண்டுமே.
ஆமாங்க.
அப்பொழுதே உன்னிடம் உரைத்தேனே, நாட்டுக்கு நான் மன்னனாகி விட்டா என் அமைச்சர் பதவி உனக்கு தாண்டா.
என்னவென்ற ஆகிவிட்டா சொல்லிக்கினுக்கிறிய.
ஏய் சிம்மாசனம் தான் போட்டு.
வேணாம் வேணாம்
இல்ல இல்ல, நீ உக்காருங்க, அமருங்க.
இல்ல வானாங்க.
அமருங்க, அமருங்க. நீதான் எனக்கு அமைச்சர்.
அமைச்சர் நக்கி வாழ்கன்னு சொல்லணும்.
அமைச்சர் கருணாகம் வாழ்க.
அமைச்சர் வாழ்க. சபாஷ். ஐயா, இந்த மகேந்திராபுரி நாட்டுக்கு நீ மன்னர், நான் அமைச்சர்.
என்ன நீ தாண்டா அமைச்சர். ஏய் அமைச்சர் நீ தான். நீ
எப்படி நீ அமைச்சராக இருக்கும் பொழுது
என்ன சிரிப்பு கும்பகர்ணா? என்ன சிரிப்பு இது?
கஜா, எப்படி இந்நாட்டு மன்னரை பாலில் விஷம் கலந்து சாகடித்தாயோ இப்பொழுது நீ மன்னர், நான் அமைச்சர்.
நான் மன்னர், நீ தாண்டா அமைச்சர்.
பாலிலே விஷம் கலந்து உன்னை சாகடித்து எத்தனை நாளைக்கு தான் நான் பிப்பினி வேஷமே ஆறுது.
ஏய் உன் தலையத்து காலம் முழுவதும் இப்படியே தான் ஆக வேண்டும். உடனே மலையான சேர வேண்டும். நீ போய்
வருகின்ற வெள்ளிக்கிழமை
மணிமுடி சுட்டு விழா கோலாகலமாக
அரவங்காடு செல்கின்றார். இந்த விதியம் மகாராணிக்கு தெரியக்கூடாது.
யாருக்குமே தெரியக்கூடாது. ஆனால் ஒன்று, நான் கேட்க கேள்விக்கு பதில் சொல்லவில்லையே. எப்பொழுது உனக்கு உறக்கம் வரும்?
தூங்குங்க.
எப்போ
நீ தூங்கின பிறகுதான் நான் தூங்குவேன்.
எனக்கு உறக்கம் வராது?
தூங்கலாங்க. எப்போ 6 அடி குழிக்குள்ள நீ போய் தூங்குறியோ பின்னாடியே வந்து நான் தூங்குவேன் ஐயா.
யார் அப்படியா?
மக்கள் எல்லாம் அதற்காகத்தான் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறாங்க.
சென்று விட்டார்களே 3 பேர்கள், அவர் ஏன் கேட்கவில்லை என்னும் நீ?
நேற்றுக்கு ஷாம்பு வாங்கல போ.
இறைவா, ஆண்டவா, ஆண்டவா, அம்மா வாராதிருப்பாரோ வண்ண மலர்
கண்ணனவள்
சேராதிருப்பாரோ பூப்பாவை தன்னை
வாராதிருப்பா.
பாரோ வண்ண மலர் கண்ணனவள் சேராதிருப்பாரோ
மன்னவனாம் தென்னவனை
பாவை தன்னை சித்திர பூ பாவை தன்னை அத்தா பக்கத்தில் பழம் இருக்கு,
ஐயா.
ஆ
பாலோடு தேன் இருக்கு,
ஆ
உண்ணாமல் தனிமையிலே உட்கார்ந்த மன்னனுக்கு
அவன் உட்கார்ந்த மன்னவன்.
அவர் வாராதிருப்பாரோ?
வண்ண மலர்கள் நடவள் சேராதிருப்பாரோ சித்திரப்போ பாவைதன.
கண்ணழகு பார்த்திருந்தேன்,
ஆ
கண்ணழகு ரசிப்பதற்கு
வண்ண மலர்கள் நடவள் சேராதிருப்பாரோ
யமன் பறித்துக் கொண்டான் உன் உயிரை, யமன் பறித்துக் கொண்டான் உன்.
கல்வி பள்ளியிலே
ஆ
கத்தி வந்த காதல் மகள்
மகள்
அழாதீங்கம்மா,
காதலனும் பள்ளியிலே கதைமணிக்கு வருவாரோ, கதைமணிக்கு வருவாரோ, அவர் வாராதிருப்பாரோ?
வாராதிருப்பார்.
வண்ண மலர்கள் நடவள் சேராதிருப்பாரோ சித்திரப்பூ பாவைதன சித்திரப்பூ பாவை.
இறைவா, பட்ட காலிலே படும் கெட்ட குடியே கெடுன்னு முன்பு சொல்லியிருக்கின்றார்கள். அதை போன்று ஆலமரமாக போக இருந்த எங்களுடைய குடும்பம் இப்படி நடுவீதிக்கு வந்து விட்டதே. நாங்கள் என்ன பாவத்தை செய்தோம் இறைவா?
அம்மா அம்மா
உற்றார் இல்லை, உறவர் இல்லை, யாருமற்ற அனாதையாகி தவிக்கும் நிலைமையை பார்க்கிறேன்.
அம்மா, பொட்டு இழந்து பூ இழந்து கட்டிய கணவனை இழந்து உங்களை இந்த கோலத்தில் பார்ப்பதற்காகத்தான் அந்த பாவியை நாங்கள் ஆசைப்பட்டோமா?
அன்பு
அம்மா, விதி யாரை விட்டதம்மா? எதை விதைக்கிறோமோ அதை தான் அறுவடை செய்ய முடியும். அம்மா, பெற்றவளுக்குத்தான் தெரியுமாம் பிள்ளையோட அருமை, மற்றவளுக்கு என்ன தெரிய போகிறது? நீ பெற்றெடுத்த குழந்தையாக இருந்திருந்தா உன் மகளை அடித்து துரத்திருப்பாயா? இதற்கெல்லாம் காரணம் யார் தெரியுமா? இந்த உண்மையெல்லாம் தெரிந்தவன் நான் தான் அம்மா.
இந்த உண்மை உனக்கு தெரியுமா?
அம்மா, பாலிலே விஷம் கலந்து உன் கணவர் என் நாட்டு மன்னரை கொன்றது யார் தெரியுமா?
யாருப்பா? யாரு?
இந்த உண்மையை நான் அப்பொழுதே சொல்லியிருப்பேன். நாடகம் அப்பவே முடிஞ்சிட்டு இருக்கம்மா. 5:15 மணி எப்போ ஆகும் ஆகும்னு பார்த்தந்தம்மா. அழாதம்மா.
அப்படி யாரா என் கணவரை கொலை செய்தது?
அம்மா, பாலிலே விஷம் கலந்து அந்த வேலாயுதத்தை கொன்று கொலை செய்தது யார் தெரியுமா?
யாரு?
இந்நாட்டு அமைச்சர் கருணாகரன் தான்.
வாழ வழி இல்லாமல் ஓடி வந்த அவனுக்கு ஒரு வேலை கொடுத்து இந்நாட்டு அமைச்சராக பொறுப்பேற்றுக் கொண்டு இந்த அரண்மனையில் என் கணவனுக்கு துணையாக இருந்தவனாய் இப்படிப்பட்ட சேவை செய்தான்.
ஆபத்து வந்து விட்டதம்மா.
என்னது?
பழிய உன் மகள் மீது சுமத்தி அரவங்காட்டுக்கு சென்று அன்போடு வாழ்வாள் என்று நினைத்தான். ஆனால் உனது மகன் மதன்குமார் உன் தங்கையாக விளங்க, அவன் தங்கையாக விளங்கக்கூடிய மகேஸ்வரியை கொல்வதற்காக அரவங்காடு புறப்படுகிறான்.
என்ன?
போம்மா.
காப்பாற்ற வேண்டும். மகனே ராஜா, போகாதடா. மகனே ராஜா.